வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை Kombai studios மூலம் உங்களை வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒரு எபிசோடாகப்பட்டது பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல ஒரு அழகான தொகுப்பு. ஒரு புலிகளையும் நாம் சிங்கங்களையும் பார்த்து கொண்டு இருக்கும் தருவாயிலே அந்த புலிகளும் சிங்கங்களும் எந்த அளவுக்கு வந்து ஒரு மற்ற மிருகங்களை வேட்டையாடி உண்பதில் மிகவும் திறமைசாலிகளாக இருக்கின்றன. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு உள்ள அதோட அந்த கடிவாயிலிருந்து அந்த ஒரு மிருகமோ அல்லது பறவையோ எதுவாக இருந்தாலுமே வேட்டையாடும் பொழுது அதிலிருந்து தப்பிக்க முடியாத போவதற்கு உண்டான முக்கியமான காரணங்கள் என்ன என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம் புலிகளுக்கும் சிங்கங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கோரைப்பற்கள் தான் இதற்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆயுதமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அந்த ஆயுதம் இல்லை என்றால் இந்த சிங்கங்களும் புலிகளும் ஆளும் அதை வந்து எப்படி பார்த்தாலும் எந்த ஒரு மிருகத்தையும் வேட்டையாடி உண்ண முடியாது என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த ஒரு தருணத்திலே அந்த ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இந்த சிங்கம் புலிகள் இருக்கக்கூடிய அந்த கோரைப்பற்களை வைத்துக்கொண்டு எவ்வளோ பெரிய ஒரு யானையின் பலம் கொண்டு தாக்குதல் இருந்தாலும் கூட அதையும் கிழித்தெறியக்கூடிய வல்லமை இந்த கோரைப்பற்களுக்கு உண்டு என்பதுதான் உண்மை. இந்த கோரைப்பற்களை வைத்துக்கொண்டு தேவையான உணவை வேட்டையாடி கொண்டு காட்டு பிரதேசத்துக்களை எல்லாம் வேட்டையாடி கொண்டு உண்டு கொண்டு இருக்கும் இந்த இது போன்ற ஒரு புலிகளும் சிங்கங்களும் இன்றளவுமே மிகவும் ஒரு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு தருவாயிலே மிகவும் வேட்டையாடி அந்த ஒரு சிங்கத்தோள்களையும் புலிகளின் தோள்களையுமே வேட்டையாடி எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு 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 தரப்பினர் இருந்து கொண்டு தான் இருக்கின்றனர். ஆகவே இப்போ பார்த்தீங்கன்னா கணக்கெடுப்பெல்லாம் எடுத்து ஏறக்குறைய ஒரு அளவுக்கு முடிக்கணும், இது என்ன புலிகள் எவ்வளோ இருக்குது என்ன கணக்குன்றதெல்லாம் முடிக்கணுன்றதுக்காகத்தான் நம்முடைய இந்த அரசாங்கமாகப்பட்டது நிறைய இந்த புலிகளின் சரணாலயமும் சிங்கத்தின் சரணாலயமும் எல்லாமே சேர்த்து வைத்து கொண்டு அவைகளுக்கு தேவையான ஒரு நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தருணத்திலே அந்த புலிகளின் அந்த ஒரு வேட்டையாடும் தன்மை எப்படி வருகிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த வேட்டையாடும் தன்மை எப்படி வருகிறது என்றால் அது வந்து அந்த சீறி ஓடக்கூடிய மான்களையும் கூட வேட்டையாடி உண்ணக்கூடிய குணாதிசயங்கள் உள்ளது இந்த சிங்கமும் புலியும். மெயினாக இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் என்றால் கழுத்து பாகத்தை தான் முதலிலே இந்த சிங்கங்களும் புலிகளும் பிடித்து கொண்டு தொங்கக்கூடிய ஒரு நேரம், அந்த ஒரு நேரம் அது ஒரு வேட்டையாடக்கூடிய நேரத்தில் இந்த ஒரு மாடுகளாகட்டும் எருதுகளாகட்டும் காட்டெருமைகளாகட்டும் எதுவாக இருந்தாலுமே அந்த தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய அந்த கழுத்து பகுதியிலே தான் இவைகள் இப்போ லாக் பண்ணிவிட்டு கரெக்டாக லாக் பண்ணி எகிரியை பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளது இந்த சிங்கங்களும் புலிகளும். அதை பிடித்து விட்டாலே முடிஞ்சு போச்சு, அவங்களால நகர முடியாது. அந்த கழுத்து பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்கு போன்ற ஒரு பகுதிகள் நமக்கு இருக்கும், ஒரு சங்கு போன்ற பகுதிகள் நமக்கே இருக்கின்றன மனிதர்களுக்கு. ஆகவே அந்த ஒரு மனிதர்களாகப்பட்டவர் எப்படி அந்த சங்கு பகுதி இருக்கிறதோ அதுபோக எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அது போன்ற அமைப்பு இருக்கும். அந்த இடத்துல இந்த சிங்கங்களும் புலிகளும் அந்த கோரை பற்களை வைத்துக்கொண்டு தாக்கிவிட்டால் அந்த பற்கள் உள்ளே இறங்கி அது வந்து ஒரு மாமிசத்திற்குள்ளாக இறங்கி அந்த அதற்குள் இருக்கக்கூடிய எலும்புகளை எல்லாம் வந்து உடைத்தெறியக்கூடிய இந்த வல்லமை இந்த கோரை பற்களுக்கு உண்டு.
இப்படியாகத்தான் இந்த புலிகளும் சிங்கங்களும் வேட்டையாடி உண்ண கற்றுக்கொண்டிருக்கிறது. சின்ன குட்டிகளிலிருந்தே அவைகளுக்கு வந்து தேவையான அந்த ஒரு பயிற்சியை இந்த பெரிய சிங்கங்களும் புலிகளும் அதற்கு சொல்லிக் கொடுக்கும். அதை பார்த்து இந்த குட்டிகளும் கற்றுக்கொண்டு எப்படி வேட்டையாட வேண்டும் என்று வேட்டையாடி அந்த ஒரு முக்கியமாக நாம் இதை பார்க்க வேண்டும் என்றால் 1 வருடங்கள், 2 வருடங்கள், 3 வருடங்கள் கழித்து ஒரு நல்ல ஒரு வாலிப பருவம் வரக்கூடிய புலிகளும் சிங்கங்களும் தான் அது போன்ற வேட்டையாடக்கூடிய குணாதிசயங்கள் உள்ளதாக இருக்க முடியும். சின்ன குட்டிகளெல்லாம் வேட்டையாடாது, ஓரளவுக்கு இருக்கக்கூடியதை உண்டு. பெரிய சிங்கங்கள் வேட்டையாடி உண்பதை கூட சேர்ந்து உண்ணத்தான் இந்த சின்ன குட்டிகளும் நிலைநிற்கும். ஆகவே 3 வருடங்கள் கழித்த பெரிய சிங்கங்கள் மட்டுமே, இளம் சிங்கங்கள் மட்டுமே இது போன்ற ஒரு வேட்டையாடி உண்ணக்கூடிய தகுதி உட்படும். 5 வருடங்கள் குறைந்தது ஆக வேண்டும். அப்பொழுதுதான் ஓடி அதை வேட்டையாடி உண்ணக்கூடிய தனித்தன்மை வரும். இல்லை என்றால் அந்த 3 வருடம் என்றாலும் கூட பெரிய சிங்கங்களோடு சென்று தான் வேட்டையாட முடியும் இந்த குட்டி சிங்கங்கள், இளம் சிங்கங்கள். ஆகவே இப்படி போன்ற ஒரு அமைப்பு தான் இந்த சிங்கங்களின் அமைப்பு. இந்த கோரைப்பற்களை வைத்துக்கொண்டு அவைகள் அந்த ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றன. மிகவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி இது. சிங்கங்கள், புலிகள் இந்த அளவுக்கு வேட்டையாடக்கூடிய ஒரு தன்மை எங்கிருந்து வருகிறது என்று நாம் யோசித்து பார்க்கும் பொழுது இதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். முதலில் இந்த கோரைப்பற்கள் இல்லை என்றால் என்னுடைய அந்த ஒரு நீங்கள் தமிழில் அந்த ஒரு ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு கோரைப்பற்கள் 4 பற்கள், மேல் 2 பற்கள், கீழ் 2 பற்களாக 4 பற்களாக தெரியும். அந்த 4 பற்களை வைத்துத்தான் அவைகள் கவி பிடிக்கும். அந்த கவி பிடித்த அந்த அந்த நொடி பொழுதிலே அது மாடா காட்டெருமையாகட்டும் அல்லது வந்து மிகப்பெரிய ஒரு விலங்கினமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே கீழே ஒரு உணர்வற்று கீழே விடக்கூடிய நிலைமை, அந்த அதை கடியும், அந்த அதை கடிக்கக்கூடிய அந்த தன்மையை வைத்துத்தான் இந்த கோரைப்பற்களை வைத்து அது வந்து தாக்கக்கூடிய அந்த ஒரு வல்லமை உள்ளது இந்த புலிகளும் சிங்கங்களும். ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு தொகுப்பை அனைவருக்குமே ஷேர் செய்து நல்ல ஒரு வரவேற்பை தந்து எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் கோம்பை ஸ்டுடியோக்களில் நல்ல ஒரு வரவேற்பை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.